இதுவரை வெளியிட்ட காணொலியோட ஒரு மட்டமான ஒரு காணொலியாகத்தான் அந்த காணொலி இருக்கு. ஒரு அடிப்படை ஒரு புரிதல் இருந்தா கூட இப்படி ஒரு வாதத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா? ஒரு படம் தான் அதற்கான சாட்சி என்றால், மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியில போராடிட்டு இருந்தாங்களே, அந்த சம்மேளன தலைவர் நேரடியாக எத்தனை முறை அமித்ஷாவை பார்த்திருக்கிறாரு, படம் எடுத்திருக்கிறாரு? எத்தனை முறை மோடியோடு அவர் நெருக்கமா நின்று படம் எடுத்திருக்கிறாரு? படம் எடுத்த காரணத்தினாலே மோடி அவர்கள் குற்றவாளின்னு சொல்லிடுவீங்களா? எடப்பாடி சொல்லித்தான் நாங்கள் செய்தோம் என்று சொன்னாங்களே, போட்டா கூட எடுக்கல, ஓரலா சொன்னா ஸ்டேட்மெண்ட், எடப்பாடி சொல்லிதான் செய்தோம்ட்டு. எடப்பாடியை விசாரிச்சீங்களா? அருளானந்தம் ரெண்டு வருஷம் கட்சியில இருந்தார் மட்டும் இல்ல, அமித்ஷாவை நேரடியா பார்த்திருக்கிறாரு, ஒரு பொக்கையை கொடுத்து பல்ல இழிக்கிறாரு. ஒரு அடிப்படை காவல்துறை அறிவு கூட இல்லாமல் நீங்கள் ஒரு வாதத்தை வைக்கிறீங்கன்னா அப்படி என்னத்தான் நீங்க காவல்துறையில பயிற்சி எடுத்தீங்க? நீங்க காவல்துறை அதிகாரியா உண்மையாவே இருந்தீங்களா? உங்களிடத்தில் தான் ஆதாரம் கொட்டி கிடக்கே, உங்களிடத்தில் தான் உண்மை கொட்டி கிடக்கே, உங்களிடத்தில் நேர்மை கொட்டி கிடக்கே, அந்த நேர்மையை கொண்டு போய் நீதிமன்றத்தில் இந்த குப்பை வாதங்களை எல்லாம் தூக்கி கொண்டு வராதீர்கள் என்று நீதித்துறை நம்ம சாட்டையால அடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் அருணை மதன்குமார். அண்மையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் குற்றம் சாட்டப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிற அந்த ஞானசேகரனை பற்றி, அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பிரச்சனையை பற்றி ஒரு காணொலியை annamalai அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டதின் பின்பு, ஒரு நீதி நிலைநாட்டியதின் பின்பு, ஒரு கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஏன் காணொலி வெளியிடுறாரு? ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவர் ஒரு காணொலி வெளியிடும் போது உண்மையாகவே அதுல என்ன சொல்ல வராரு அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் நாங்கள் இருந்தோம். தன்னுடைய மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்டதின் பின்பு ஒரு காணொலி வெளியிடுறாரு அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி இருந்தது. உண்மையாகவே ஏதாவது ஒரு தகவல் சொல்ல வராரோ, ஏதாவது ஒரு விதத்துல காவல்துறை அதிகாரிகள் எங்கேயாவது தவறு பண்ணிட்டாங்களோ, நீதிமன்றம் ஏதோ ஒரு இடத்துல சறுக்கிடுச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அந்த காணொலியை நாங்க பார்த்தோம். ஆனா உண்மையாவே சொல்லணும்னா இதுவரை வெளியிட்ட காணொலியோட ஒரு மட்டமான ஒரு காணொலியாகத்தான் அந்த காணொலி இருக்கு. ஏன்னா குறைந்தபட்சம் ஒரு அரசியல் புரிதல் இருந்தால், அவர் காவல்துறை அதிகாரின்னு சொல்றாரு, ஒருவேளை காவல்துறை அதிகாரியில உண்மையாகவே அவருக்கான புரிதல் இருந்திருக்குமானால், அவர் பணி முழுமையான ஒரு பணியை செய்திருப்பாரானால் இந்த எழுப்பின எல்லா கேள்விக்கும் அவரிடத்துல தாய்மையான ஒரு பதில் இருந்திருக்கும். ஆனாலும் பொதுவெளியில அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதுல பல்வேறு கேள்வி எழுப்பி இருக்கிறாரு. அந்த ஒவ்வொரு கேள்விக்கான பதிலை வழங்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுல முக்கியமா அவர் எழுப்பி இருக்கிற கேள்வி, ஒரு ஆதாரம் ஆதாரம் ஆதாரம்னு சொல்லிட்டு சிடிஆர் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை பத்தி அவர் அதுல பேசுறாரு. எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரை ஞானசேகரனுடைய தொலைபேசி ஏரோப்ளேன் மோடுல இருந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப இதை நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். இது annamalaiயினுடைய ஸ்டேட்மெண்ட், காவல்துறையினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் இதுதான். பாதிக்கப்பட்ட அந்த பொண் காவல்துறை அதிகாரியிடத்தில் சொன்னதும் அதே ஸ்டேட்மெண்ட் தான். இப்ப இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கு.
இப்போ மூன்று தரப்பிலிருந்தும் ஒரே பதில் தான் வருது. எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரை அந்த போன் ஏரோப்ளேன் மோட்ல தான் இருந்தது. இப்ப நீங்க இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் இந்த அண்ணாமலையும் என்னவெல்லாம் பேசி கொண்டிருந்தாங்க அப்படிங்கிறத ஒன்னு ரீகால் பண்ணி பாருங்க. அந்த பெண்ணும் ஞானசேகரனும் பேசி கொண்டிருந்த போது ஏதோ ஒரு போன் கால் வந்ததா, போன் கால்ல யாரோ ஒரு சேர் பேசினாரா, சேர் பேசினதை பார்த்துட்டு அந்த பெண் பயந்தாங்களா அப்படின்னு விசாரணை சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்றால் அந்த போனில் பேசியது யார்? யார் அந்த சார்? யார் அந்த சார்? யார் அந்த சார்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்கல்ல, ஊடகங்கள்ல பேசினாங்கல்ல, போராட்டம் நடத்தினாங்கல்ல, தமிழ்நாடே பிரளயம் போல் மாத்தினாங்கல்ல. நான் கேட்கிறேன், எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரை அந்த போன் ஏர்போன் மோடில் இருந்தது என்று annamalai அவர்கள் வெளியிட்ட அந்த சிடிஆர் ரிப்போர்ட்டே சொல்லுகிறது என்றால், அப்ப நீங்க பேச பொய் தானே, நீங்க சொன்னதெல்லாம் அப்பட்டமான பொய் தானே, அப்படி ஒருவர் போன் செய்யல தானே, போன்ல யாரும் சேரை பத்தி பேசல தானே அப்படிங்கிறது உண்மையாகுதா இல்லையா? அப்ப நீங்க சொன்ன வார்த்தைய மன்னிப்பு கேட்பீங்களா? பின்வாங்கி கொள்வீர்களா? அப்ப ஒரு போன் வந்தது, அந்த போன்ல தான் சார்னு ஒருத்தர் பேசுறாரு, அந்த சார் யாரு, அந்த சார் யாருன்னு கேட்டீங்களே. இப்ப இன்னைக்கு நீங்க ஊடகத்துல பேசுறீங்களா, அந்த ஊடக விவாதத்துல நீங்களே சொல்றீங்களே, அந்த சிடிஆர் ரிப்போர்ட்லயே சொல்றீங்களே எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் போன் ஏர்பிளேன் மோட்ல தான் இருந்ததுன்னு. அப்ப யாரை ஏமாற்றுகிற வேலை, யாரை இங்க பலியிடுகிற வேலை, யாருக்காக இந்த வேலையை நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க? ஒரு அடிப்படை ஒரு புரிதல் இருந்தா கூட இப்படி ஒரு வாதத்தை உங்களால முன்வைக்க முடியுமா? தான் பேசிய வார்த்தை தவறு என்கிற ஒரு உணர்வு இருந்திருந்தா கூட இன்னைக்கு நீங்க அந்த பேசியிருக்க மாட்டீங்க. அதுல இன்னொரு கேள்வி வைக்கிறாரு, அமைச்சர் ஏன் அதில் விசாரிக்க செய்யப்படல? ஏன் விசாரிக்க செய்யணும்? ஏன் அமைச்சர் விசாரிக்கணும்? ஏன் அமைச்சர் மாசு அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும்? ஏன்னா ஞானசேகரனோட ஒரு ஒரு போட்டோ எடுத்திருக்கிறார், ஞானசேகரனோட அவர் தொடர்புல இருக்கிறார். ஞானசேகரன் இருபத்தி நான்காம் தேதி காவல்துறை அவரை ரிலீஸ் பண்றாங்க. முதல்ல சஸ்பெக்டா தான் பாக்குறாங்க, ரெண்டாவது நாள் தான் அவர் அக்யூஸ்டா டிஃபைன் பண்றாங்க. அப்ப அவர் வெளியே வந்த உடனே முதல்ல ஒரு கோட்டூர்புரத்துல ஒரு கழக நிர்வாகி இடத்துல பேசுறாரு. அந்த கழக நிர்வாகி ஆறு முறை மாசு அவர் இடத்துல பேசுறாரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மாவட்ட செயலா செயலாளர் இடத்துல ஒரு வட்ட செயலாளர், அதுவும் சென்னை போன்ற பெருநகரங்கள்ல தொடர்ந்து அரசியல் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும். ஒரு வட்ட செயலாளர் பேசாம என்ன பண்ணுவாரு? அரசியல் கட்சியினுடைய நிகழ்வுகளை எப்படி அப்டேட் பண்ணுவாரு? தன் வார்டுல என்ன நடக்குது, தன் பகுதியில என்ன நடக்குது, சென்னை போன்ற மெட்ரோ நகரங்கள்ல என்னென்னலாம் நடக்குதுங்கிறத ஒரு மாவட்ட செயலாளர் இடத்துல ஒரு வட்ட செயலாளர் தினமும் அப்டேட் செய்ய வேண்டும் என்பது ஒரு அரசியல் நடவடிக்கை. அவர் போன் செய்யதான் செய்வாரு. அங்கிருந்து இங்க போன் வந்ததா, இங்கிருந்து அங்க போன் போனதா, ஆகவே இவங்களுக்குள்ள ஒரு இன்டர்லிங்க் இருக்கா, அதனால மாசு அவர்களை கைது செய்யணும். என்ன சாட்சி? படம் எடுத்திருக்காரு பாருங்க, அவர் வீட்டுல பிரியாணி சாப்பிட்டு இருக்காரு பாருங்க, அவர் கடையில பிரியாணி சாப்பிட்டு இருக்காரு பாருங்க. நான் கேட்கிறேன், ஒரு படம் தான் அதற்கான சாட்சி என்றால் இது எல்லா இடத்துலயும் பொருந்துமா?
எல்லா இடத்துலயும் இது போன்ற ஒரு வாதத்தை உங்களால் வைக்க முடியுமா? மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியில போராடிட்டு இருந்தாங்களே, அந்த சம்மேளன தலைவர் நேரடியாக எத்தனை முறை அமித்ஷாவை பார்த்திருக்கிறாரு, படம் எடுத்திருக்கிறாரு? எத்தனை முறை மோடியோடு அவர் நெருக்கமா நின்று படம் எடுத்திருக்கிறாரு? படம் எடுத்த காரணத்தினாலே அமித்ஷா அவர்கள் குற்றவாளின்னு சொல்லிடுவீங்களா? படம் எடுத்த காரணத்தினாலே மோடி அவர்கள் குற்றவாளின்னு சொல்லிடுவீங்களா? ரெண்டு பேரையும் கொண்டு போய் விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லுவீங்களா? எங்க அதெல்லாம் விடுங்க, கொடநாடு வழக்கு என்னங்க ஆச்சு? சாட்சியா வந்தவங்க என்னங்க சொன்னாங்க? எடப்பாடி சொல்லித்தான் நாங்கள் செய்தோம் என்று சொன்னாங்களே, போட்டா கூட எடுக்கல, ஓரலா சொன்னான் ஸ்டேட்மெண்ட், எடப்பாடி சொல்லிதான் செய்தோம்ட்டு. எடப்பாடியை விசாரிச்சீங்களா? எடப்பாடியை விசாரணைக்கு கூப்பிட்டீங்களா? அப்ப அந்த இடத்துல எங்க போச்சு உங்களுடைய தார்மீக ஜனநாயக கடமை? அந்த இடத்துல எங்க போச்சு உங்களுடைய சமூக நீதி? எங்க போச்சு உங்கள் காவல்துறையினுடைய புலனாய்வு அறிவு? இப்ப மட்டும் வாய் திறக்கிறீங்க, அப்பெல்லாம் வாயே திறக்கலையே ஏன்? அப்ப உங்களுடைய காரணம் என்ன? உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த அரசின் மீது பழி சுமத்த வேண்டும். இதெல்லாம் விடுங்க, அருளானந்தம் வழக்கு என்னங்க ஆச்சு? பொள்ளாச்சி வழக்கு என்னங்க ஆச்சு? ரெண்டு வருஷம் கட்சியிலே வச்சுட்டு இருந்தாங்க. படம் எடுத்த ஒரே காரணத்திற்காக, ஞானசேகரன் அமைச்சர்களோடு இணக்கமாக இருக்கிற ஒரு படம் என்ற ஒரே காரணத்திற்காக மாசு அவர்கள் விசாரணை செய்யப்பட வேண்டும், காவல்துறை விசாரணை செய்துதான் ஒரு கேள்வி எழுப்புறீங்களே. அருளானந்தம் ரெண்டு வருஷம் கட்சியில இருந்தார் மட்டும் இல்ல, அமித்ஷாவை நேரடியா பார்த்திருக்கிறாரு, ஒரு பொக்கையை கொடுத்து பல்ல இழிக்கிறாரு. அந்த படம் இன்னைக்கும் சமூக வலைதளத்துல இருக்கா இல்லையா? அப்ப அமித்ஷாவை விசாரணை செய்யணும்னு சொல்லுவீங்களா? இப்ப எதன் அடிப்படையில் ஒரு அமைச்சர் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு அடிப்படை காவல்துறை அறிவு கூட இல்லாமல் நீங்கள் ஒரு வாதத்தை வைக்கிறீங்கன்னா, அப்படி என்னத்தான் நீங்க காவல்துறையில பயிற்சி எடுத்தீங்க, என்னத்தான் ஐபிஎஸ் அதிகாரியா நீங்க வேலை செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வியைத்தான் மக்கள் உங்களிடத்துல கேட்பாங்க. அந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த புரிதல் தான் வரும். அதுல அறிவா இன்னொரு கேள்வி வேற கேட்டிருக்கிறாரு. உண்மையாகவே அதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி மன சங்கடமாகுது. இவரெல்லாம் எப்படித்தான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாருன்னே தெரியல. எங்க மே பதினாலுல ரெண்டாவது ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, அதனுடைய விக்டமை கண்டுபிடிக்கல. அந்த விக்டமை கண்டுபிடிக்கல, பிறகு எதற்கு நீங்க தீர்ப்பு வழங்கினீங்க? எதற்கு அவசரம் அவசரமா அவருக்கு நீங்க தீர்ப்பு வழங்கினீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், நீங்க காவல்துறை அதிகாரியா உண்மையாவே இருந்தீங்களா? உண்மையாவே உங்களுக்கு நீதிமன்றத்தை பத்தி, நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை பத்தி தெரியுமா? ஒரு குற்றவாளி குற்றம் சாட்டப்படுறார், விசாரிக்கப்படுது, அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படுது, அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுது. தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அதே காலகட்டங்கள்ல அவர் மீது சுமத்தப்பட்ட மற்ற வழக்கு இருந்தால் அதுவும் விசாரணை செய்யப்படும். விசாரணை முடிந்ததின் பின்பு குற்றம் சாட்டப்பட்டவர் தான் குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்ட பின்பு அவர் மீதான தண்டனை வழங்கப்பட்டால் ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும். அவர் சிறையில தான் இருப்பாரு, பின்னாடியே இன்னொரு தீர்ப்பு வரும், அதுல ஆடப் ஆகும். இது இது போன்ற ஒரு நடைமுறை நடைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை அந்த நீதிமன்ற புரிதல் கூட உங்களுக்கு கிடையாதா? அதை வேற கேட்கிறாரு. அப்ப அந்த எஃப்ஐஆர் நாங்க என்ன இல்லைன்னு சொல்லிட்டோமா, ரத்து பண்ணிட்டோமா, காவல்துறை இல்லைன்னு சொல்லிடுச்சா, அதிகாரிகள் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அந்த பெண் பின்வாங்கிட்டாங்களா?
இன்னமும் அந்த வழக்கு நடந்துதான் சார் இருக்கு. அந்த வழக்கை பற்றிய விசாரணை இன்னும் துரிதமாக நடந்து கொண்டுதானே இருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள்ல ஒரு தீர்ப்பை கொண்டு வந்து நிலைநிறுத்திய காவல்துறைக்கு, நீதித்துறைக்கு ஏன் அந்த வழக்கு சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த தீர்ப்பு இவ்வளவு துரிதமாக கொண்டு வந்து நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது, இது இந்த அரசுக்கு மிகப்பெரிய ஒரு வெகுமானமாக, அரசின் மீதான மக்களின் மீதான நம்பிக்கை கூடுமே, பெண்கள் மீ பெண்கள் அரசின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை கூடுமே, அதை எப்படியேனும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்கு இது போல ஏதாவது ஒரு வீடியோ பேசி ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுல மிக முக்கியமா ஒண்ணு சொல்றாரு, எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அவர் போன் ஏரோப்ளேன் மோட்ல இருந்தது. எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு அவர் ஒரு போன் கால் பண்றாரு. அந்த போன் கால் பண்ணும் போது முதல்ல ஒரு காவல்துறை அதிகாரி இடத்துல பேசுறாரு. அவர் ஒரு ரேங்க் ஆபீசர்னு சொல்றாரு. நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு விதிக்கிறேன், அவரு உண்மையாகவே அரசு உரிய பதிலை சொல்லவில்லை என்றால் அந்த ஆதாரத்தை வெளியிடும். நான் என்ன கேட்கிறேன்னா, தாழ்மையாக சொல்லுகிறோம், தயவு செய்து வெளியிடுங்க. உங்களிடத்துல என்ன ஆதாரத்தை என்ன வச்சிருக்கீங்களோ தயவு செய்து வெளியிடுங்கன்னு தான் சொல்றோம். நான் இன்னும் உங்களிடத்துல ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். உண்மையாகவே அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக, அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் போராடுகிறீர்களா, அல்லது இது இவ்வளவு சீக்கிரம் நடந்துடுச்சேங்கிற ஒரு காழ்ப்புக்காக நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களா? உண்மையாகவே அந்த பெண்ணுக்கு உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்கிற எண்ணம் உங்களிடத்தில் இருக்குமானால், உங்களிடத்தில் ஏதேனும் ஆதாரம் இருக்குமானால், உங்களிடத்தில் ஏதேனும் அப்படி ஒரு அத்தாட்சிகள் எல்லாம் இருக்குமானால் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நீதிமன்றத்திற்கு போயிருக்கணும். நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து இருக்கணும். நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து என் தரப்பு வாதத்தையும் கேட்டுத்தான் நீங்கள் தீர்ப்பை வழங்கணும்னு சொல்லியிருக்கணும். ஏன் நீங்க நீதிமன்றத்துல போல? இப்ப சொல்றீங்கல்ல, ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் பேசுனாங்க, அந்த ரிப்போர்ட் என்கிட்ட இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த செக்யூரிட்டி ரூமினுடைய ஆபீசரா இருந்தவருக்கும் கோட்டுபுரம் திமுகவினுடைய வட்ட செயலாளருக்கும் ஒரு இன்டர்லிங்க் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, மாசு அவர்கள் பேசினாரு சொன்னீங்கல்ல, இந்த சிடிஆர் ரிப்போர்ட்லாம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இந்த ரிப்போர்ட்லாம் கொண்டு போய் நீதிமன்றத்துல பேச வேண்டியதானே சார்? ஏன் சார் செய்யல? ஏன் நீதிமன்றத்துக்கு நீங்க போகல? உங்களிடத்தில் தான் ஆதாரம் கொட்டி கிடக்கே, உங்களிடத்தில் தான் உண்மை கொட்டி கிடக்கே, உங்களிடத்தால் நேர்மை கொட்டி கிடக்கே. அந்த நேர்மையை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிலைநிறுத்தி இன்னும் அந்த பெண்ணுக்கு ஒரு உரிய தீர்ப்பையும் உரிய வாய்ப்பையும் நீங்க பெற்றுத்தர வேண்டியது தானே? ஏன் செய்யல? காரணம் என்ன? எதுவும் கிடையாது. நீதிமன்றத்துல போனா நீதிபதி நாங்க கழுவி ஊத்துறதை விட மோசமா கழுவி ஊத்துவாங்க. போய் ஒருபோதும் இந்த வாதத்தை எல்லாம் அங்க வைக்க முடியாது, இந்த குப்பை வாதங்களை எல்லாம் தூக்கி கொண்டு வராதீர்கள் என்று நீதித்துறை நம்ம சாட்டையால அடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டுதான் அவர்கள் பல நாள் கழித்து தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்பு தமிழக மக்கள், அரசியல் அதிகாரமிக்க பெண்கள் எல்லாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில அதை எப்படியாவது மடைமாற்றம் செய்யணும், எப்படியாவது அந்த ட்ராக்கை மாத்தி விடணும், ஒருபோதும் பெண்கள் திமுகவின் பக்கம் திரும்பி விடக்கூடாது, இந்த ஆட்சியின் மீது நம்பகத்தன்மை அவர்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்கிற ஒரு அடிப்படை ஒரு அரசியல் காழ்ப்பு தான் உங்களுக்கு இந்த காணொலியை பேசணுங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டி இருக்கு. அதுல ரொம்ப வித்தியாசமா ஒரு கேள்வியை முன்வைக்கணும்னு அவர் வச்சிருக்கிறார். நான் மீண்டும் மீண்டும் உங்களிடத்துல அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். நீங்க வித்தியாச வித்தியாசமா அதுல எந்த ஆதாரத்தையும் நீங்க கொண்டு வரல. அது வெளிப்படையா சொல்லணும்னா நான் புரிந்து கொண்டது அதுல ஒன்னே ஒண்ணுதான், மாநில தலைவர் பதவி போயிடுச்சு, தேசிய அளவுல ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும்னு பார்த்தாரு, அதுவும் இல்லை. மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்கும்னு பார்த்தாரு, அதுவும் கிடையாது. அமைச்சரவை பதவியும் இனி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரி, குறைந்தபட்ச இளைஞரின் நிர்வாகி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல. திருப்பியும் தமிழ்நாட்டிலையும் ஒன்றும் எடுபடாது போல அப்படின்னு ஒட்டுமொத்தமாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கை சரிந்து போனதை சமநிலையை படுத்த வேண்டும் என்பதற்காக நயினாரை எப்படியாவது ஒரு குடைச்சல் கொடுக்கணுங்கிறதுக்காக மீடியா மூலியமா மீண்டும் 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 இது போல ஒரு சந்தேகத்தை எழுப்பிக் கொண்டே இருந்தால், ஆதாரம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் பிஜேபிக்கு ஏவல் தூக்கக்கூடிய இந்த ஊடகங்கள்லாம் உங்கள் முன்பாக வந்து நிற்கும். அவங்க நம்ம பேசுறதெல்லாம் கொண்டு போய் பிளாஷ் நியூஸா பிக் நியூஸா போடுவாங்க. அது தமிழ்நாட்டு அரசியல் ஒரு பிரளயம் ஏற்படுத்தும் என்கிற அந்த அடிப்படை ஒரு அரசியல் காழ்ப்பு இருக்கு பாருங்க, அதுதான் அவர் இந்த காணொலியின் மூலமா பேசியிருக்கிறார். நாங்க மீண்டும் சொல்றோம், உண்மையாகவே உங்களிடத்தில் ஆதாரம் இருக்குமானால், உண்மையாகவே உங்களிடத்தில் ஆஹ் நீதி நீதியின் மீது நம்பிக்கை இருக்குமானால், இந்த பெண்ணுக்கு இன்னும் கூடுதலான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமானால் காணொலியெல்லாம் வெளியிடாதீங்க. தயவு செய்து நீதிமன்றத்திற்கு போங்க. நீதிமன்றத்தில் உங்கள் ஆதாரங்களை முன்வையுங்கள். அரசு தயாராக இருக்கிறது. அரசு உங்கள் தரப்பு வாதங்களையும் கேட்பதற்கு தயாராக இருக்கிறது. எந்த விதத்திலும் இந்த அரசு எந்த நீதிக்கு இடையூறாகவும் இருக்க போவதில்லை. ஆகவே உங்களினுடைய ஜனநாயக கடமையை எதிர்கட்சி என்கிற வரிசையில் இருந்து இன்னும் குறைந்தபட்சம் ஒரு அரசியல் புரிதலோடு, ஒரு அடிப்படை நீதிமன்ற நடவடிக்கை புரிதலோடு கேள்விகளை முன்வையுங்கள். பதில் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.